INTERPOL. ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் எஸ்ஐக்கு படிச்சிருக்கீங்க, கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷனல் போலீஸ் சொல்லக்கூடிய இன்டர்போலை பற்றி கேட்பாங்க, சரிங்களா? சிஎஸ்ஐஆரோட ஹெட் குவார்ட்டர்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னா டெல்லி. இதோட ஹெட் குவார்ட்டர்ஸ் எங்கே இருக்குன்னா டெல்லியில் இருக்குது. ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்க, INTERPOL ஸோ ஸ்டாண்ட்ஸ் ஃபார். அப்போ INTERPOL என்ன, நம்ம எல்லாருமே நிறைய சினிமாவில் பார்த்துருப்போம், சரிங்களா? INTERPOL அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, தென் இப்போ நீங்கள் ஒரு காவல்துறை அதிகாரி ஆக போறீங்க, அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு INTERPOL பற்றி தெரிஞ்சிருக்கணும், சரிங்களா? அட்லீஸ்ட் இன்டர்போல்னு என்ன அதாவது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இன்டர்போல்னா என்ன அதான் தெரிஞ்சிருக்கும், ஓகேங்களா? ஸோ பாருங்க, INTERPOL அப்படின்னா International Criminal Police Organisation, International Political Conference, International Association of Police Officers, none of the above. So இதுல ஆன்சர் என்ன? ஏ, சர்வதேச குற்றவியல் காவல் அமைப்பு. பாருங்க, International Criminal Police Organisation. So Interpol அப்படின்னா இதுதான் மீனிங், சரிங்களா? ஸோ அதனால கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க, மேபி கொஸ்டின் கேட்கலாம். ஸோ INTERPOL வந்து பார்த்தீங்கன்னா எப்போ ஃபவுண்ட் பண்ணாங்க, எங்கே ஃபவுண்ட் பண்ணாங்க அப்படின்னா பிரான்ஸில், பிரான்ஸ் நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா லியான் ஆர் லியான்ஸ், லியான்ஸ் ஆர் லியான்ல வந்து பார்த்தீங்கன்னா ஃபவுண்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ என்னைக்கு எப்போ அப்படின்னு ஆச்சுன்னா உங்களுக்கு செவன்த்து செப்டம்பர் ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு, சரிங்களா? ஸோ செப்டம்பர் செவன்த்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதை ஃபவுண்ட் பண்ணியிருப்பாங்க, சரிங்களா? ஸோ இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து.